ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மகே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 683வது நாமாவளி சோபனா சுலபா கதிஹி.
சுகாராத்யா சுபகரி சோபனா சுலபா கதிஹ.
இந்த நாமாவளியாக சொல்லும்போது கோயில்களில் சோபனாயை சுலபாயை கத்தியை நமஹா அப்படின்னு சொல்லுவோம் பிரித்து. சோபனா அப்படின்னா அதாவது மங்களமான அப்படின்னா, சுலபா அப்படின்னா எளிமையான, கதி அப்படின்னா வழின்னு அர்த்தம். நல்லதை பெறுவதற்கான மிக எளிமையான வழியாக அம்பாள் இருக்கிறாள். இதை ஆகமங்கள் என்ன சொல்லும்னா அத்வான்னு சொல்லும். வர்ணாத்வா, பதாத்வா, மந்திராத்வா, புவனாத்வா, கலாத்வா, அத்வான வழி. அது மாதிரி எளிமையான வழி. வர்ணாத்வா மந்திர எழுத்துக்களை உச்சரிப்பதனாலே இறையருளை மிக விரைவில் பெறுகின்ற வழி. பதாத்வா மந்திர சொற்களை தியானம் செய்வதனால் மிக விரைவாக எளிமையாக இறைவனை அடைவதற்கான வழி. மந்திராத்வா மந்திரங்களை முறையாக உச்சரிப்பதனாலே பெறப்படுகிற இறையருள், இறையருளை தருகிற வழி. இதெல்லாமே வழி.
புவனாத்வா அப்படின்னா புவனத்தில் புவனம்னா இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் குறிக்கும். சில பொருள்கள் சொல்லியிருக்கா. அந்த பொருள்களை இறைவியாக எண்ணி வழிபாடு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக தாமரை, தீபம், இந்த உற்சவமூர்த்தி சிலைகள், சுவாசினியினுடைய வடிவம், இது எல்லாமே அம்பாளாக கருதி போற்றத்தக்கது. அந்த மாதிரி ஒரு வழிபாட்டு முறை மங்களமான நல்லதை செய்ய. இந்த சோபனாங்கிறது அம்பாளை வந்து என்ன சொல்றதுன்னா அந்த வழியாவே அவளே இருக்கான்னு அர்த்தம். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறா. எவ்வளவோ துன்பங்கள் ஒரு 4 மாத காலம் 5 மாத காலம் அதை அனுபவித்து ஏதோ ஒரு விஷயம் வந்தால் இது எல்லாமே மாறிடும் இப்போ அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு குடும்பம் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு இருக்கிற ஒரு குடும்பம் திடீர்னு வெளிநாடு போனவா, அந்த காலத்துல எல்லாம், இந்த காலத்தில் வெளிநாடு போனவா பேசுகிறோம் பழகிறோம் எல்லாமே இருக்குது. அந்த காலத்துல எல்லாம் வெளிநாடு சம்பாதிக்கிறதுக்கு போனவா வருவாளா வரமாட்டாளான்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு 200-300 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரி வெளியில் போனவா திருப்பி வந்தால், அதுவும் செல்வத்தோடு வந்தால் திடீர்னு அங்கே இருக்கக்கூடிய அவர்களது சுற்றங்கள் எல்லாம் எவ்வாறு மகிழுமோ அந்த மாதிரி ஒரு நன்மை எல்லாவற்றையும் அந்த பணம் கொண்டு வந்து சேர்க்கும், இல்லைன்னா பொருள் கொண்டு வந்து சேர்க்கும். அபிராமி பட்டர் சொல்லுவார், வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமாக தேவை என்னன்னா ரெண்டே ரெண்டு விஷயந்தான். அந்த ரெண்டுக்கும் சோபான்னு பேர். என்னன்னு கேட்குறீங்களா? அரணம் அப்படின்னா பாதுகாப்புன்னு அர்த்தம். பொருள் அப்படின்னா செல்வம், பணம், மகிழ்வாக வாழ்வதற்குண்டான மிகுதியான செல்வம். அரணம் பொருள், அதிகமாக பணம், அந்த பணத்தையும் பாதுகாக்கணும், நம்மையும் பாதுகாத்துக்கணும். அப்போ பொருள் பாதுகாப்பு, இது இரண்டும், அரணம் பொருள், இது இரண்டை தேடி மக்கள் சென்று கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அது கிடைத்ததா அப்படின்னு பார்த்தா பாதுகாப்பையும் தேடி போகிறான், பொருளையும் தேடி போகிறா. அது கிடைத்ததா அப்படின்னு பார்த்தா பெரும்பாலும் அது முழுமையாக இருக்காது. கிடைக்கும், கொஞ்சம் கிடைச்சிருக்கும், இனிமே கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த மாதிரி விஷயத்தை இந்த லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய நாமாவளி சொல்லவில்லை. சோபனா சுலபாகதி, மிக எளிமையாக அடைந்து விடுவதற்கான பாதை. கத்தினா மோட்சம்னு ஒரு பொருள் உண்டு, அது வேற விஷயம். கத்தினா அம்பாளுடைய பாதம் இல்லாமல் மிக விரைவாக மிக நன்மையை அடையிறது அப்படிங்கிறது வேற வழிபாடு, வேற தேவதைகளுடைய வழிபாட்டில் சாத்தியம் இல்லைன்னே சொல்றார் அபிராமி பட்டர். சமயம் ஆறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தோம். அவள் ஒரே கதிதான். சரணம் சரணம் என நின்ற நாயகி தன் அடியார், அதுதான் கதின்னு சொல்லுவாள். கதின்னு அம்பாளே விழுந்துடுவார். சரணம் சரணம் என நின்ற. ஒரு தடவை சொல்றதுங்கிறது ஒரு குறிப்பு, ரெண்டு தடவை சொல்றதுங்கிறது வேற வழியே இல்லைன்னா தேவதைகள் கூட அபிராமிகிட்ட வந்து நிற்கிறது. அப்போ மிக எளிமையான வழி, மிக சுருக்கமான வழி அம்பாளை வழிபடுவது. அந்த வழிபாட்டை அவளே முன்னின்று காட்டுகிறாள். அப்படி என்ன வழிபாடு அப்படி அழகா சொல்றாரு பாருங்க. தோத்திரம் செய்து தொழு, வேற எதுவுமே வேண்டாம். மின் போலும் நின் தோற்றம் மாத்திரை பொழுது மனதில் வை, அவ்வளவுதான். இதை விட எளிமையான வழி சொல்ல முடியுமா? தோத்திரம் செய்து தொழு. பெரியவா பண்ணின சோத்திரத்துல ஏதாவது ஒரு சோத்திரத்தை படிச்சிரு, அது திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இரு, பாராயணம் பண்ணு. மின் போலும் நின் தோற்றம் மாத்திரை பொழுது மனதில் வை. அம்பாளுடைய சோபனானா ஒளிரக்கூடிய வஸ்துன்னு அர்த்தம். அப்படி ஒளிரக்கூடிய மின் போன்ற தோற்றத்தை மனதிலே ஒரு நிமிடம் நிறுத்து, மாத்திரை பொழுது மனதில் வை. அதுதான் வழிபாட்டு செய்கிறது. அப்போ சோபனா சுலபாயை கதி அப்படின்னா மிக எளிமையான தியானத்தினாலும் மிக எளிமையான தோத்திரத்தினாலும் உமையம்மையினுடைய அருளை பெற்றுவிடலாம் என்று இந்த நாமாவளி நமக்கு பரிந்துரை செய்கிறது. இந்த நாமாவளியை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தால் இழந்தது கிடைக்கும்னு சொல்கிறான். ஏதாவது ஒரு பொருள்லாம் இழந்துட்டோம் அப்படின்னா அது கிடைக்கும், லாபம் கிட்டும். வியாபாரிகள் இந்த வழியை சொல்லிகிட்டே இருந்தால் அவளுக்கு லாபம் வரும் அப்படின்னு சொல்கிறா. ஞானிகள் குழப்பிகிட்டே இருந்தால் அம்பாள் வருவாளா என்ன செய்வா அப்படின்னு ஞானிகளுக்கும் இதில் வழி, அவர்களுக்கு தெளிவான மோட்சத்தின் பாதை விளங்கும். இப்படிப்பட்ட அற்புதமான நாமாவளியை சொல்லி பயன்பெறுவோமாக. அயந்தர்மகா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.